Joyalukkas என்பது தங்க நகை உலகில் ஆடம்பரம், செழுமை மற்றும் நம்பிக்கைக்கு உரித்தான ஒரு பெயர். ஜாய் ஆலுக்காஸ் குழுமத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநராக இருக்கும் ஜாய் ஆலுக்காஸ் கண்டங்கள் கடந்து பரவியிருக்கும் ஒரு மாபெரும் தங்க நகை சாம்ராஜ்யத்தை உருவாக்கி உலகளவில் மிகவும் புகழ்பெற்ற மற்றும் மரியாதைக்குரிய தங்க நகைக்கடை அதிபராக மாறியுள்ளார். 3 தசாப்தங்களுக்கு முன்பு இந்தியாவின் கேரளாவில் உள்ள ஒரு சிறிய நகரத்தில் எளிமையான தொடக்கத்துடன் ஜாய் ஆலுக்காஸ் நகை வியாபாரத்தில் தனது பயணத்தை தொடங்கினார். அவரது கடின உழைப்பு, ஆர்வம் மற்றும் தரத்திற்கான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் மூலமாக ஒரு ஷோரூமாக இருந்த ஜாய் ஆலுக்காஸை 11 நாடுகளில் 200க்கும் மேற்பட்ட கடைகளுடன் உலகளாவிய ஒரு பிராண்டாக கொண்டு சென்றுள்ளார். இந்தியாவின் மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் பிசினஸ்மேன்களில் ஒருவரான ஜாய் ஆலுக்காஸ் பற்றிய மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை இப்போது பார்ப்போம். 1956ஆம் ஆண்டு அக்டோபர் 29ஆம் நாளன்று கேரளா மாநிலம் திரிசூரில் பிறந்த ஜாய் ஆலுக்காஸின் தந்தை ஏஜே வர்கீஸ் ஆலுக்காஸ் என்பவர்தான் திரிசூர் நகரில் சிறிய அளவில் தங்க நகை வியாபாரத்தை தொடங்கினார். பின்னர் வர்கீஸ் தனது வியாபாரத்தை தனது மகன்களான ஜோஸ், பிரான்சிஸ், ஜாய் மற்றும் ஆண்டோ ஆகியோருடன் பகிர்ந்து கொண்டார். இருப்பினும் ஜாய் ஆலுக்காஸ் கடந்த 2001ஆம் ஆண்டு தனது பெயரிலேயே திரிசூரில் புதிய நகைக்கடையை துவங்கினார். மத்திய கிழக்கு சந்தைகளில் தங்க நகைகளுக்கான டிமாண்டை உணர்ந்து கொண்ட Joyalukkas Dubai, Abu Dhabi போன்ற நகரங்களிலும் தனது நகைக்கடையின் கிளைகளை பரப்பினார். வாடிக்கையாளர்களுக்கு நேர்த்தியான நகைகளை வழங்கும் நோக்கம், தரத்தில் சமரசம் செய்து கொள்ளாமை, வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற கடின உழைப்பு ஆகியவற்றால் ஜாய் ஆலுக்காஸின் வியாபாரம் உச்சம் தொட ஆரம்பித்தது. இதனால் ஜாய் ஆலுக்காஸ் தனது வியாபாரத்தை 11 நாடுகளில் விரிவுபடுத்தினார். இன்று இந்தியா முழுவதும் மட்டுமன்றி Singapore, America, England, United Arab Emirates மற்றும் பல நாடுகளிலும் ஜாய் ஆலுக்காஸ் தங்க நகை ஷோரூம்கள் நிறுவப்பட்டு வியாபாரத்தில் சக்கை போடப்பட்டு வருகின்றன. ஜாய் ஆலுக்காஸ் அதன் வாடிக்கையாளர்களுக்கு பலவிதமான ஜுவல்லரி கலெக்ஷன்களை வழங்குகிறது. பாரம்பரிய தங்க நகைகள் மற்றும் வைர நகைகள் முதல் சமகால டிசைன்ஸ் மற்றும் லக்ஸரியில் நகைகளை வழங்குகிறது. இதனால் அனைத்து வகையான வாடிக்கையாளர்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்யும் கடையாக ஜாய் ஆலுக்காஸ் இருப்பதால் நகைகள் வாங்க விரும்பும் மக்களின் ஒரே சாய்ஸாக ஜாய் ஆலுக்காஸ் மட்டுமே உள்ளது. தரம், புதுமை மற்றும் வாடிக்கையாளர்களின் திருப்தி ஆகியவற்றுக்கான அர்ப்பணிப்புக்காக ஜாய் ஆலுக்காஸ் பல்வேறு விருதுகளையும் பெற்றுள்ளது. ஜாய் ஆலுக்காஸ் அவரது நன்கொடை பணிகளுக்காகவும் பெயர் பெற்றவர். 350 அனாதை மாணவர்களுக்கு ஜாய் ஆலுக்காஸ் ஃபவுண்டேஷன் சார்பில் ஜாய் ஆஃப் ஹோப் ஸ்காலர்ஷிப்பில் 5 ஆண்டுகளுக்கான கல்வி உதவித்தொகை அளித்துள்ளார். திரிசூரில் முதியோர் இல்லம் மற்றும் நோய் தடுப்பு மையத்திற்கான திட்டங்களும் அறிவிக்கப்பட்டு பணிகள் நடந்து வருகின்றன.
கேரளாவில் இயற்கை பேரிடர்களில் பாதிக்கப்பட்டு வீடு இடிந்தவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்துள்ளார். Joyalukkas குழுமம் பல கலாச்சார மற்றும் விளையாட்டு நிகழ்வுகளுக்கும் நிதி உதவி செய்கிறது. பிராந்திய பாரம்பரிய மற்றும் திறமையை ஊக்குவிக்கும் கலாச்சார விழாக்கள், விளையாட்டு நிகழ்வுகள் மற்றும் பிற முயற்சிகளை தீவிரமாக ஆதரிக்கும் Joyalukkas அதற்கு ஸ்பான்சர்ஷிப்பும் செய்து வருகிறது. Joyalukkas குழுமம் நகை வியாபாரம் மட்டுமன்றி மால் ஆஃப் ஜாய் எனும் பெயரில் ஷாப்பிங் மால், ஜாலி சில்க்ஸ் என்ற பெயரில் ஜவுளி வியாபாரம், Joyalukkas எக்ஸ்சேஞ்ச் என்ற பெயரில் money exchange, Joyalukkas life style developer என்ற பெயரில் ரியல் எஸ்டேட் உள்ளிட்ட பிற தொழில்களிலும் கோலோச்சி வருகிறது. வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கும் Joyalukkas உலகின் மகா கோடீஸ்வரர்கள் என்ற ஃபோர்ப்ஸ் இதழின் பட்டியலிலும் இடம்பெற்றுள்ளார். ஜாய் அலுக்காஸின் இன்றைய சொத்து மதிப்பு சுமார் 40,000 கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளது. தனது இடைவிடாத உழைப்பு மற்றும் அசைக்க முடியாத உறுதியுடன் Joyalukkas நகை தொழிலில் குறிப்பிடத்தக்க பாரம்பரியத்தை செதுக்கியுள்ளார்.